சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சொல்லுங்கய்யா.
ஐயா வணக்கங்க.
சொல்லுங்க.
விஜய் வந்து அப்படி பண்ணிடுவாரு, இப்படி பண்ணிடுவாரு எல்லாம் நிறைய பில்டப் கொடுக்குறாங்க.
சரி.
நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன், விஜய்க்கு ஒரு டீயோட விலை என்னன்னு தெரியுமா?
அவரு 5 ஸ்டார் ஹோட்டல் போய் சாப்பிடுவாரு. ம்.
டீயோட விலை தெரியுமா? நார்மலா ஒரு தக்காளி கிலோ என்ன விலைன்னு தெரியுமா?
<laughs> சரியான கேள்வி கேட்குறீங்க. ஆ.
ஆவுன்னா பெரிய பயங்கர பில்டப் கொடுக்குறாங்க, எனக்கே புரிய மாட்டேங்குது.
<laughs> அந்த மாயை வலையா இந்த மக்கள். அதான் அன்னைக்கே சொல்லிட்டேன். மாய வலையில இந்த மனிதர்கள், இந்த ரசிகர்கள்ங்கிற போர்வையில பெத்த அப்பா ஆத்தா பேச்சை கேட்காத கூட்டம், ரோட்ல போறவன தலைவா தலைவான்னு சொல்லிக்கிட்டு இதெல்லாம் எங்க போய் முடியும்னு தெரியல ஐயா.
ம்.
நம்மள ஆள விடுங்க, ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க. இங்க விஜய் மட்டும் இல்லை, எந்த கொம்பை வந்தாலும் கலியுகம் அழியிற வரைக்கும் ஒரு ஆணியையும் புடுங்க முடியாது.
ம்.
எவன் வந்தாலும் ஏழை ஏழையாக தான் இருக்க போறான், கடனாளி கடனாளியாக தான் இருக்க போறான், பணக்காரன் பணக்காரன் தான் ஆகப் போறான்.
ம்.
இதான் நடக்கும். இது நான் சொல்லலை, பரம்பொருள் சொன்னது.
ம்.
அப்பா சிவபெருமானுடைய வார்த்தை. கலியில சாமியே சொல்றாரு, தெய்வ நிலைமை தேசமதில் காணாது, மைனரிய பெண்ணார் மனு நீதம் காணாது, ராஜ நெறி நீதம் ராஜ்யத்தில் காணாது. 3 நீதமும் கடைபிடிக்க மாட்டான், குளறிடும். அப்புறம் எங்க இருந்து ராஜநீதம் கடைபிடிக்கப்பட்டாதான் ஏழை எளிய மக்கள் எல்லாம் நடுத்தர மக்கள் நல்லா இருப்பான்.
ம்.
இன்னைக்கு ஒரு மருந்து மாத்திரை காசு வாங்க காசு இல்லாம எத்தனை எத்தனை குடும்பம் இருக்கு தெரியுமா? காய்ச்சல் வந்தா ஊசி, காய்ச்சல் வந்தா ஊசி போட முடியாம, ஊசி போட பணம் இல்லாம எத்தனை பேர் காய்ச்சலோட இன்னைக்கு ஈரத்துணியை விட்டு படுத்திருக்கவங்க உங்களுக்கு தெரியுமா?
இந்த விஜய் கொடுத்துருவாரா? இந்த விஜய் கொடுத்துருவாரா?
இவங்கெல்லாம் அப்போலோல போய் படுக்கிற கூட்டம் தான் இன்னைக்கு இவங்க நாட்டை ஆண்டுக்கு வந்து அப்படியே இழுத்து அப்படியே மக்களெல்லாம் காப்பாற்ற போறாங்கன்னா போங்க. எங்க நான் பொதுவாக எல்லா கட்சிக்காரனையும் சேர்த்தான் சொல்றேன், ஒரு கட்சிக்காரன்னு சொல்லலை, எல்லா பையிலையும் சேர்த்தான் சொல்றேன்.
எல்லாரும் எல்லாருமே திருடங்கதான்.
புரியுதா உங்களுக்கு? அதனால இங்க வந்து எவன் ஆட்சி வந்தாலும் சரி, இங்க சாக போறது இங்க யாரு? ஏழை எளிய மக்கள் தான் இங்க வந்து படாத பாடு பட போறான். அதனால எவன் வந்தா நமக்கு என்னய்யா இந்த கலியுகம்?
அதுதான் உண்மை.
இவனுக்கு என்ன கடவுளா? எங்க அப்பா பரம்பொருள் வார்த்தை பொய்யாகுமா?
ம்.
நீச களி
ம்.
இது வந்து உண்மையா இல்லையா நான் சொல்றது நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
ஊசி போட காய்ச்சல்னு ஒருத்தன் ஊசி போட காசு இல்லாம எத்தனை குடும்பம் வீட்டுல படுத்துக்கிட்டு தெரியுமா? எத்தனை பேரு
நான் இருக்கிறேனே.
நோய் நொடியில எத்தனை பேர் வீடு இருங்கங்க, நோய் நொடியில எத்தனை பேர் வீடு வாசலை வித்து ஆஸ்பத்திரியில கொண்டு போட்டுட்டு போயிட்டான் தெரியுமா?
ஒரு மாத்திரை வாங்குற வழி இல்லையே.
காசெல்லாம் போட்டு நடுத்தருவில் எத்தனை நிக்கான் தெரியுமா உங்களுக்கு?
அதுல ஒருத்தன் கார் வாங்கலன்னு ஃபீல் பண்ணிக்கிறேன், கிட்னி திருடன் ஒருத்தன்.
அதனால இங்க பாருங்க ஐயா, ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இங்க எவன் வந்தாலும் கஷ்டப்பட போறது என்னமோ ஏழை நமக்கு. இவனு விவரம் தெரியாம ஆடுறான். இவங்களே ஒரு நாளைக்கு புரிஞ்சுக்குவான் அந்த பசங்கள்லாம். இவனுக்கு இளவட்ட பசங்க அவன்கிட்ட சொன்னாலும் நம்ம என்ன சொன்னாலும் ஏத்துக்க மாட்டான்.
ம்.
அதனால அவங்களே ஒரு நாளைக்கு புரிஞ்சுக்குவாங்க ஐயா, சரிங்களா?
ம்.
அதனால ஐயா இங்க பாருங்க, தர்மயுகம் வர்ற வரைக்கும் நீங்க தலை கீழ நின்று தண்ணி குடிச்சாலும் இங்க எந்த கொம்பை வந்தாலும் எதுவுமே நடக்காது.
ம்.
நான் பொதுவாக தான் சொல்றேன், யாரையும் நான் குறை சொல்லலை.
நீங்க யாரையும் நான் குறை சொல்ல விரும்பல.
யாருன்னு எப்படி குறை சொல்ல முடியும்?
அதனால அது விஜய்னு கிடையாது,
ஒருத்தரையா குறை சொல்ல முடியும்? சொன்னா உலகத்தையே சொல்லணும்.
விஜய்னு கிடையாது. எந்த சக்கரை கட்டி வந்தாலும் அதான் நடக்கும். ஏன்னா சாமி பகவானுடைய வார்த்தை.
ம்.
சாமி சொல்றாருல, இந்த கலியுகம் அழியும் போது என்னென்ன சம்பவம் நடக்குமா சாமி சொல்றாரு. சாமி சொல்றாரு பாருங்க, இவன் வாழும் போது இனத்துக்கு இனம் பகையாம், சிவன் ஞான நினைவு செல்லாது தேசமதில், கொலை களவு ரொம்ப கோள்கள் மிகுத்திருக்கும், தலைஞான வேதம் தடுமாறி கைவிடுவார், நேருக்கு காலம் நிகழ்ந்திருக்கும் பார்மீதில், போருக்கு யாரும் புத்தியாய் தான் இருப்பார்.
ம்.
எப்ப சண்டை போடாலும் காத்துட்டு இருப்பானுங்களாம். புரியுதா உங்களுக்கு?
ம்.
பக்கத்து வீட்டுக்கு வீட்டு சண்டை, நாட்டுக்கு நாடு சண்டை. இந்த களியை அழியும் பொழுது, இந்த கலியுகம் அழியிற நாள்ல இனத்துக்கு இனம் எங்க பார்த்தாலும் சாதி சண்டை சச்சரவு, நீ பெரியவன் அவன் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவங்க, அநியாயம் பண்றானுங்க.
ம்.
இப்படி கொடுமையெல்லாம் நடக்கும்.
ம்.
சிவஞான நினைவு சொல்லா தேசத்தில் இறை சிந்தனை, சிவன் நினைவு, பிறந்ததின் நோக்கமே அப்பா சிவபெருமான மனிதன் நினைத்து மோட்சத்தடையணுங்கிறது தான் நம்முடைய பிறப்பின் ரகசியமே. இது கூட தெரியாம இந்த கும்பல் சிவஞான நினைவே வராதான். இந்த செல்லா தேசம் சிவபெருமான சொல்றாங்க. கொலை களவு ரொம்ப கோள்கள் மிகுத்திருக்கும். இந்த களி வழிகிற நாள்ல எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை நடக்கா இல்லையா?
ம். அது நடக்குது.
ஒருத்தர் ஒருத்தன் கோல் மூட்டுவான், நடக்கா இல்லையா?
ம். ம்.
ஏங்க இது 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 அப்பா சிவபெருமான் சொன்ன வார்த்தை நீங்க நடக்கு. அப்ப வார்த்தை பொய்யாகுமா?
ம்.
இதுல விஜய் வந்து அப்படியே தலைகள் தூக்கி வந்தாலும் பூமியை நிறுத்திடுவாரடா போங்க. ஏய், கழிவு அழிகிற வரைக்கும் இங்க எதுவுமே நடக்காதியா சாமி சொன்னது. அப்படின்னு சொல்றாரு பாருங்க.
ம்.
கோடி உடன் பிறந்த கோதையரை பெண்ணெனவே நாடி அவர் எண்ணி நாணி இறப்பார் கோடி. திருப்பதியில ஒரு 4 பேர் இப்போ ஒரு கொலை சம்பவம் நடந்திருக்கு.
சரி.
ஒரு கொலையா தற்கொலையாங்கிறது விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
அந்த பொண்ணுக்கு வந்து அந்த பொண்ணு சகோதரனை கூட்டிட்டு ஓடிடுச்சு.
ம்.
எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு.
விளங்கும்.
அதை சாமி அன்னைக்கு சொல்லிட்டாரு, இந்த கலியுகம் அழியிறனால சில சம்பவங்கள் இப்படி எல்லாம் நடக்கும். அதான் சொல்றாரு, கூடி உடன் பிறந்த கோதையரை பெண்ணெனவே.
ம்.
இதை விளக்கம் கொடுக்க முடியுமா?
<laughs>
அப்புறம் பாருங்க, மாதாவை பிள்ளை வைப்பு நினைத்திருக்கும், விளக்கம் கொடுக்க முடியுமா?
கேவலம்.
தாதா, இது எவ்வளவு பெரிய கவலம். தாதாவை வேலை சந்ததிகள் கொண்டிடுவார்.
ம்.
அப்பனை வேலை வாங்கணும் மகன் மாடு மாதிரி நடக்கா இல்லையா?
ம். நிறைய.
அப்புறம் சொல்ல பாருங்க, மாட்டின் வயிற்றில் மனிதர் போல் தான் பிறக்கும், கேடானது வெறுத்து கொள்வார் சில பேரை.
ம்.
எங்கும் கொலை.
ம்.
எல்லாம் சாமி சொன்னது. மாட்டின் வயிற்றில் மனிதர் போல் தான், ஆடு மாடை கூட விட மாட்டானுங்களாம் காம வெறியில.
அதான் ஒருத்தன் சொன்னானே, ஆட்டு கூட வந்து உரல் வச்சுக்கலாம் ஒரு பரதேசி ஒருத்தன் சொன்னான்.
பேரெல்லாம் சொல்லாங்க, விட்டுருங்க.
அவன் பேரு நான் சொல்ல, சனி அவன் பேரை சொன்ன எனக்கு தான் தோணும்.
சரி, அதனால இங்க பாருங்க, இதெல்லாம் அப்பா சிவபெருமான் சொன்னது. இதெல்லாம் நடக்குமாங்கன்னே இந்த கலியுகம் அழிய போற நாள் நடக்கும். நீ வர தர்மயுகம் வர்ற வரைக்கும் எவன் வந்தாலும் அந்த நாடு உருப்பட, எவன் வந்தாலும் மக்கள் கஷ்டம் தான் படுவாங்க.
ம்.
அவனுங்களுக்கு தான் வாழ்க்கை. ஆட்சியாளர்கள் நல்லா இருக்கான், இங்க யார் நல்லா இருக்கா? எம்எல்ஏ நல்லா இருக்கான், மந்திரி நல்லா இருக்கான், அதுக்கு மேல உள்ள பதவியில் இருக்க நல்லா இருக்கான், எல்லாம் நல்லா இருக்கான்.
இவன் பூரா திருடன்.
ஆனா கஷ்டப்படுறவன் யார் கஷ்டப்படுறான்?
அதான் இவன் பூரா திருடன்.
நல்லா மக்கள் வரி பணத்துல அவங்களுக்கு தேவைக்கு சம்பளத்தை கூட்டிக்கிறாங்க.
ஆமா.
அதுல மக்களுக்கு சேவை பண்றாங்களா? அடா வாங்கடா, ஏதோ சொல்லிடுவார் ஐயா.
சேவிங் பண்ற கூட லாயக்கில்லாத வயலுங்க.
ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இங்க எவன் வந்தாலும் உருப்படாது. நான் பொதுவா எல்லா கட்சிக்காரும் சேர்த்தான் சொல்றேன். எவன் வந்தாலும் இந்த நாடு மக்கள் கஷ்டப்படாம செய்வான். ஏழை எளிய மக்கள். நான் சொல்றேன் உண்மையா இல்லையா? இன்னைக்கு மருந்து மாத்திரை வாங்க முடியாம ஒரு குழந்தைக்கு, ஒரு குழந்தைக்கோ கணவருக்கோ மகனுக்கோ மகளுக்கோ ஒரு விபத்தோ ஒரு நோய் நொடியிலையோ ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்துட்டு அந்த பில் கட்ட முடியாம எத்தனை வீடை வித்து தாலியை வித்து பக்கத்துல கடன் வாங்கி சீரழிகிற குடும்பம் இன்னைக்கு இருக்கா இல்லையா? கேட்டா உங்களுக்கு இந்தாங்க நாங்க மோடி 5 லட்ச ரூபா கார்டு, இவரு இந்த பக்கம் இவரு ஒருத்தர் 5 லட்ச ரூபா கார்டு, அந்த கார்டை கொண்டு போனா அவன் சொல்லுவான் இது புற்றுநோய்க்கு தான் அறுவை சிகிச்சைக்கு தான் இது யூஸ் ஆகும்பா. அப்ப மத்த சிகிச்சையெல்லாம் அப்ப செத்துறணுமா?
செத்துறணும்ல.
செத்துறணுமான்னு கேக்குறேன்.
ஆமா,
ஆனா என்னையா இங்க நான் தப்பா நினைச்சுக்காதீங்க.
இவங்க கிட்ட வரலட்சத்துக்கு போவாங்க.
நான் இங்க பாருங்க, இறையாட்சி வரும் இந்த கலியுக முடிவுல. எம்பெருமானுடைய தர்மயுகம் வர்ற வரைக்கும் ஒண்ணும் பண்ண முடியாது. சுவாமியுடைய அந்த ஆட்சி இறங்கி வரும். எங்க ஐயா யோகி ஆதித்யநாத் ரூபத்துல இறைவன் ஆட்சி செய்யறான். எங்க? உத்தரப்பிரதேசத்துல. அன்னைக்கு துவாரகை ஆண்டாளா அங்கதான் இருக்குதா ஐயா?
ம்.
சாமியுடைய ஆட்சி அங்க நடக்குது. சுவாமி ஒரு நாள் இந்தியா முழுவதும் ஆழ்வாரு. அவர் ஆளும் பொழுது இந்த பாரத தேசம் புனித பூமியா இருக்கும். அன்னைக்கு தர்மயுகம் வந்துடும். அதனால சாமி சீக்கிரத்துல அவருடைய ஆட்சி வரணும். அவர் சீக்கிரத்துல பிரதமர் ஆகணும், நடக்கும்.
நடக்கும் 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 நடக்கும்.
அதனால ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க ஐயா, இங்க இது அதனால இங்க எது விஜய்னு இல்லைங்க. இங்க யாரு வந்தாலும் உருப்படாது. வயிறெறிஞ்சு சொல்றேன். நான் சொல்றது பொய்யானா நீங்க எழுதி வச்சுக்கோ, போய் போய் விசாரிச்சு பாருங்க.
ம். உண்மையிலே விசாரிக்கிறதுக்கு என்ன
எத்தனை குடும்பம் கஷ்டப்படு கடன் வாங்கி, ஒரு வீட்டு கடன் வாங்கி அந்த கடனை கட்ட முடியாம எத்தனை குடும்பம் இன்னைக்கு வீட்டை வித்துட்டு போயிட்டான்.
நான் தவிக்கிறேனே.
நீங்க நடப்போங்கய்யா. அதனால ஐயா இதெல்லாம் அப்பா சொன்னது, மெத்த பூமி எந்த மக்கள் உற்ற பித்தளை வித்து வீட்டையும் விக்கலாச்சே சிவனே ஐயா.
ம்.
நான் வரிக்கு மேல வரி இப்படி நாசம் பண்ணிடுவானுங்க. ஏழை எளிய மக்களை சாகடிப்பானுங்க. பெருமாள் சிவன் மகாவிஷ்ணு சிவன்ட்ட உரையாடுறான். கலியுகம் அழிகிற நல்ல கொடுங்கோல் ஆட்சி நடக்கும்.
ம். ம்.
அப்பொழுது மக்கள் வறுமையில அவர்களுடைய வீடு வாசல் நிலப்புலன்லாம் வித்துருவாங்க.
ம்.
வித்துட்டு எத்தனை பேரு எத்தனை குடும்பம் இன்னைக்கு? உண்மையா இல்லையா இது?
ம்.
அப்புறம் நான் யாருக்கு நான் சப்போர்ட் பண்ண? யாரையும் ஆதரிக்க விரும்பல. அப்பா சிவனை மட்டும் பாருங்க, அவன் தான் உங்களுக்கு ஒரு முடிவு தர முடியும். உங்களுக்கு எந்த துன்பமா இருந்தாலும் அவன் ஒருவன் நினைத்தால் மறுகணம் உங்களுக்கு என்ன பிரச்சனாலும் தீர்த்து தருவான்.
ம். ம்.
சாமியை நினைங்க, அப்பாவை தேடுங்க. இவனுங்கெல்லாம் விடுங்க, இது மாயை, மாய வலையில போற ஒரு நாள் அந்த பசங்க திருந்திடுவாங்க.
ஆமா, கிழிச்சானுங்க.
இன்னைக்கு விஜய், இன்னைக்கு இங்க பாருங்க, இன்னைக்கு விஜய் விஜய்னு போற கூட்டம்லாம் கண்டிப்பா ஒரு நாள் திருந்திடுவாங்க, திருந்திடுவாங்க.
ம்.
அவங்களுக்கே ஒரு வயசு வரும். ஐயோ அப்ப நினைப்பான், சி தேவையில்லாம இப்படி சுத்திட்டோமேன்னு அவங்களே உணர்வாங்க.
அப்ப நினைச்சு என்ன பண்றது?
அதனால அது வரைக்கும் நீங்க என்னதான் சொன்னாலும் இது ஒரு மாய, இது வந்து மாய வலை மாதிரி, இந்த விட்டில் பூச்சி மாதிரி.
அப்ப நினைச்சு என்ன பண்றது? ம்.
நெருப்பை கொளுத்தி போட்டீங்கன்னா அது உணவு மாதிரி தெரியுமா நெருப்பு வந்து.
அது முருகப்பெருமா சூரனுக்கு புத்தி சொன்னதுதான். இறப்பதறியாமல் எரியை மிக கண்டாவி உற்பசிக்க சென்ற வெற்றியில் இறந்தார் போல் தம்பி தமையன் சந்ததியிலும் வந்திருப்பார் மும்பில் சூரர் முடுக்கமதை கண்டாவி நம்பி பதம் மறந்து நாம் பெரிதனவே கெம்பினான் சூரர் கெட்டநகரமனை. இவனுக்கு அந்த ஆட்சியாளர் இந்த தலைவன் சொல்லக்கூடியவனுக்குலாம் இறைவனுடைய பற்று பக்தி இருக்காது. பெரிய ஆணவம் நம்ம தான் நினைப்பான். இவன் பின்னாடி போறக்கூடிய கூட்டம் விட்டில் பூச்சி மாதிரி நெருப்ப உணவு நினைக்குமா, அந்த மாதிரி இது மாய வலை, இது ஒரு மாய போகம். ஒரு அறியாமையில இந்த பசங்க போறாங்க, ஒரு நாள் திருந்துவாங்க. போறதுதான் போறாங்க. அண்ணாமலை மாதிரி கொஞ்சம் நேர்மையான ஒரு பின்னாடி போலாம்ல, எங்க ஐயா யோகி ஆதித்யநாத் மாதிரி பரமாத்மா பின்னாடி போலாம்ல. இப்படி மனிதர்கள் பின்னாடி போய் இவங்க என்னத்தை பண்ண போறாங்க? விடுங்கய்யா, வைங்க போன சங்கடமா இருக்கு நினைக்கும் போது.
நன்றிங்க.
அதனால கழிவு அழிகிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாதியா.
நன்றிங்க, நன்றி.
நமசிவாய். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள் பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு 2 பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியோடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே, உங்களுக்கு அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே.
மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். 9385443106, 9385443106. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான். உறவுகளே, முடிந்த அளவுக்கு ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளை. உதவுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.